ஹாய் கைஸ், வணக்கம். Welcome to our channel Trichy Sharmi Properties. Trichy மக்கள் மட்டும் இல்லைங்க, இப்போ எல்லா மாநிலத்தில் இருக்க மக்களும் திருச்சியில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஏன் அப்படின்னா இப்போ திருச்சி டு மதுரை பைபாஸில் பஞ்சப்பூர் பேருந்து முனையம் வந்து அமைய போகுது. ஸோ அந்த பஞ்சப்பூர் பேருந்து முனையம் பக்கத்தில் இடம் வாங்கணும்னு நினச்சா சதுரடி ரேட்டு ஆறாயிரத்துலேருந்து பன்னெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் போயிட்டுருக்கு. பஞ்சப்பூர் பக்கத்துலேயே இன்வெஸ்ட் பண்ணணும், அதுவும் பெஸ்ட்டான ப்ரைஸில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? ஸோ அப்போது உங்களுக்கு இதுதான் நம்மளோட லேஅவுட் தான் பெஸ்ட்டான லேஅவுட்டாக இருக்கும். ஏன்னா ஒரு பத்து லட்சத்துக்குள்ளே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், இன்வெஸ்ட் பண்ணுற அமௌண்ட்டு ஒரு ஒரு வருஷத்தில் டபுள் மடங்காக ஆகணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்க அப்படின்னா ஸோ நம்மளோட லேஅவுட்டில் கண்டிப்பாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். சைட்டில் நம்ம என்னெல்லாம் அம்யூனிட்டிஸ் பண்ணி தந்திருக்கோன்றதான் நீங்கள் ஃபுல் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ நம்ம சைட்டோட லேஅவுட் ரேட்டு தெரிஞ்சுக்கணுமா, சைட்டில் என்னென்ன அம்யூனிட்டிஸ் பண்ணியிருக்கோம் தெரிஞ்சுக்கணுமா, ப்ராஜெக்டோட கரெக்டான லொக்கேஷன் தெரிஞ்சுக்கணுமா, அப்போ மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.